உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு வந்து ஜூன் மாத பலன்கள். இந்த ஜூன் மாத பலன்களாகப்பட்டது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கிறோம். அப்ப சிம்ம ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள். ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் கேது பகவான், ஏழாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்தில் ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல ஜூன் ஃபர்ஸ்ட்ல அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மீனத்திலிருந்து பெயர்ச்சி ஆறாங்க. பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், இவர்களோடு குரு பகவான். பத்தாம் இடத்துல நாலு கிரகங்கள். பதினொன்னாம் இடத்துக்கு ஜூன் பன்னெண்டாம் தேதி சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆறாங்க மிதுன ராசிக்கு. பதினாலாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாங்க. பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆறாங்க. இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப இந்த மாத கிரக அடைவுகளால் எங்களுக்கு ஒன்று ஏதாவது நல்ல வழி பிறக்குங்களா? நாங்க நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? எங்கனால ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்க முடியுமா? ஏதாவது பார்ட்னர் சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கலாமா? எனக்கு வேலை கிடைக்குமா? எனக்கு திருமணம் நடக்குமா? எனக்கு குழந்தை பேர் கிடைக்குமா? அப்படிங்கிற ஆர்வத்தோடு தான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீடியோல பாருங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஆப்பட்டது ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் சிம்ம ராசிக்கு நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி. நல்லா கவனிச்சுக்கோங்க. பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி. பதினொன்னாம் இடத்துல ஜூன் பதினாலாம் தேதி புதன் பகவான் போறாங்க. அங்கே புதன் பகவானும் ஆட்சி. இதுக்கு மேல என்ன வேணுங்க? நான் சொல்வதை நீங்கள் மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். இது வந்து பார்க்க போனா ஒரு டைம் பாஸ் சொல்லக்கூடிய வீடியோங்கிறது இல்லை. இந்த கிரகங்கள் ஆட்சி பெற்று இருப்பதால் ஒன்பது பத்து பதினொன்னு இந்த மூன்று இடத்திலையும் கிரகங்கள் ஆட்சி பெற்று இருப்பதால் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் இதற்கு முன்னால் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள், அதாவது தொழில் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, இல்லற வாழ்க்கையில பிரச்சனை, நான் எதிர்பார்த்தது நடக்கல, எனக்கு வந்து நிறைய துரோகத்தை நான் சந்திச்சுட்டேன், நான் எவ்வளவோ சமூக சேவை செஞ்சு அதுல வந்து நான் வீணா போயிட்டேன், யாருமே என்னை மதிக்கல, எதுலையுமே நம்பர் ஒன்னாக வர்றதான் என்னுடைய லட்சியம், அந்த ஒண்ணுல இருந்து நான் தடுமாறிட்டு இருக்கிறேன் இப்படின்னு எவ்வளையோ கதைகள் கசப்பான அனுபவங்கள், உங்க வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், இது எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கிறீங்க. அது எல்லாத்தையுமே மறந்துருங்க. இப்போ இந்த பீரியட்ல இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு. அப்ப சிம்ம ராசியில பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல செவ்வாய். இந்த ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய நட்பு கிரகமாகப்பட்டது ஆட்சியாக இருப்பதால் உங்களுக்கு வந்து அப்பா ஸ்தானம், அப்பா கூட உங்களுக்கு நல்ல நட்பு முறை உருவாகும். அப்பா கூட சங்கடம் சலிப்பு ஏதாவது இருந்திருந்தாலுமே அது மாறி நல்ல உறவு முறைகள் ஏற்படும். அப்போ வந்து அப்பானாலேயோ தாத்தானாலேயோ பாட்டனாலேயோ இவங்க மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடப்பதற்குண்டான ஒரு பாக்கியம் இருக்குது. அது போக உங்களுடைய தாய் தந்தையருக்கு நீங்க மகனாக பிறந்து மகளாக பிறந்து உங்களால எவ்வளவோ வருத்தம், கஷ்டம், பிரச்சனை, வேதனையை அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கஷ்டம் இல்லாத வாழ்க்கையை, அந்த சந்தோஷத்தை அந்த பெற்றவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நேர காலம் வந்தாச்சு. அதே சமயத்துல ஒரு மகனாகப்பட்டது தன்னுடைய தாய் தந்தையருக்கு செய்யக்கூடிய பணி, அதே சமயத்துல அவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகள், அவங்களுக்கு செய்யக்கூடிய ஆற்றல், அது எல்லாமே செய்யக்கூடிய நேரம் இப்ப வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய தாய் தந்தையரை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவர்கள் நல்ல முறையில் பார்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அது போக உங்களுடைய மூத்த சகோதரர் வழியில உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப அவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல லிங்க் உருவாகும். அப்ப அவங்கனால் ஒரு நல்ல பலன் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. இது போக பத்தாம் இடத்துல குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், புதன் பகவான். அங்கே வந்து சுக்கிரன் ஆட்சி பத்தாம் இடத்துல. அப்ப அந்த ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த பத்தாம் இடத்துல தசமஸ்தானத்தில் ஒரு கிரகம் ஆட்சியாக இருப்பதும் உங்களுடைய ராசிநாதன் அந்த ஆட்சி பெற்ற கிரகத்தோடு சேர்ந்திருப்பதும் கண்டிப்பாக எந்த தொழில் நீங்க செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அந்த தொழில்ல இந்த பீரியட்ல ஒரு அசுர வளர்ச்சியை பார்க்கக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்ப வந்து கடந்த காலத்துல எனக்கு தொழில் சரியில்லை, தொழில நஷ்டம், எனக்கு வேலையாட்கள் அமையல, அந்த தொழிலை விட்டுற அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இந்த பீரியட்ல அதே தொழிலை எடுத்து செய்வீங்க. அதே தொழில வேலையாட்களுக்கு ஒரு நல்ல உங்க மேல ஒரு நல்ல திருப்தி வரும், நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. நீங்க வந்து பல நாட்களாக ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த பிசினஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும், வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு மூணாவது மனுஷனுடைய சப்போர்ட்னால உங்களுக்கு அந்த வளர்ச்சிங்கிறது உருவாகும். அப்ப இந்த பீரியட்ல நீங்க எந்த தொழிலை ஆரம்பிக்கிறீங்களோ, எந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ, அதன் மூலியமாக ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நல்ல வளர்ச்சிங்கிறது உருவாகும்.
அப்ப இந்த கிரகங்களாகப்பட்டது இதே பதினொன்னாம் இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகி போறாங்க. அந்த பதினொன்னாம் இடத்துல பதினொன்னாம் இடம் என்பது மிதுன ராசி, உங்களுக்கு பதினொன்னாம் இடம். உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் என்பது கன்னி ராசி. அந்த ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்னாம் இடத்துக்கும் ஆட்சியான புதன் பகவான் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. சபாஸ். இது வந்து பார்க்க போனா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துக்கு பதினஞ்சாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் பெயர்ச்சியாகி அந்த புதனோடு இணைந்து புதாதித்ய யோகம் அப்படிங்கிற யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாரு. அப்போ உங்களுக்கு என்ன வேணும் சிம்மராசிக்காரர்களே? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு கேட்டதை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள், நீங்கள் தொட்டதெல்லாமே பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள். இதற்கு முன்னாண்ட இருந்த எதிர்ப்பு, எதிரி, வம்பு, வழக்கு எதுவாக இருந்தாலும் எல்லாமே சுக்குநூறாக உடைந்து உங்களுக்கு வந்து பார்க்க போன நல்ல வழிகாட்டும். நீங்க போகக்கூடிய பாதை கிளியரா இருக்கும். நீங்க எதை செய்தாலும் சக்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை தான் உங்களுக்கு வந்து பார்க்க போன கிடைக்குமோ இல்லையோ, உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்காது. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உங்களுடைய தரம் உயரப்போகிறது, உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இவரா இப்படி இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சர்க்கிள், உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பார்த்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் நீங்க இருக்கிறீங்க. மறந்துடாதீங்க, இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிற நான். இது போக அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறாங்க, குடும்பஸ்தானத்தை பார்க்கறாங்க. அந்த குடும்பஸ்தானாதிபதியும் உங்களுக்கு ஆட்சியா இருக்கிறாங்க லக்னத்துக்கு பதினொன்னாம் இடத்துல. இது எப்படிப்பட்ட பலன் தெரியுங்களா? அப்ப இந்த பலனால் உங்களுக்கு பிரிந்த குடும்பங்கள், உங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு குழப்பங்கள் எது இருந்திருந்தாலும், வாழ்க்கையை பிரிஞ்சிருந்தாலும் எல்லாமே சேர்ந்து சந்தோஷமாக மன நிறைவாக வாழக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த சமயத்துல உங்களுக்கு வந்து திருமண வாய்ப்புகள் உருவாகும். அது போக குழந்தை பேருங்கிறது கண்டிப்பாக உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது போக கண்டிப்பாக திருமணங்கள் நடக்கும். அப்போ மிதுன சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குடும்பத்திலையும் மேலதாளங்கள், விசேஷங்கள் கண்டிப்பாக உங்க குடும்பத்திலையும் ஒரு சுபகாரியங்கள் நடக்கும், விசேஷ காலகட்டங்கள் நடக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குடும்ப தலைவிகள் அவங்க வந்து பார்க்க போனா இந்த பீரியட்ல நல்ல முடிவெடுப்பீங்க. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுக்கு உங்களுடைய கணவர் கட்டுப்படுவாரு. உங்களுக்கும் விலை உயர்ந்த பொருட்களை நீங்க வாங்குவீங்க. எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் வாங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இதனால அந்த குடும்ப தலைவிகளுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்கும், நல்ல மரியாதை கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கும் உங்களுடைய சொல்லுக்கும் எல்லாரும் கட்டுப்படுவாங்க. இந்த மாதிரி காலகட்டம் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருப்பீங்க, எந்த கவலையும் பட வேண்டாம், தைரியமாக இருங்க. அதே சமயத்துல நீங்க வந்து வெளியில உங்களுடைய சுற்றத்தார், உங்களுடைய நண்பர்கள் இவங்க கூட பழகும்போது அந்த பழக்க வழக்கத்துல ஜாக்கிரதையா இருங்க. யாரையும் முழுசா நம்பாதீங்க. அதே சமயத்துல ஒரு தொழிலே ஆரம்பிச்சாலும் அந்த தொழில்ல யாரையுமே முன்னாண்ட வச்சு இவங்க தான் பெரியவங்க, இவங்க மூலியமா தான் இதை நான் செய்யறேன் அப்படிங்கிறது யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்க நினைச்சதை செய்யலாம், நினைச்ச வழியில போகலாம், கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு சக்சஸாக அமையும். நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னா ரெண்டு டைம் வருது இந்த மாசத்துல. ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து மூணாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே ஜூன் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி விடியற்காலை நாலு மணிலிருந்து ஜூன் மாசம் முப்பதாம் தேதி ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம நாட்கள். அப்ப அந்த சந்திராஷ்டம நாட்களை கவனித்து அந்த நாட்களில் முக்கியமான காரியங்களை செய்ய வேண்டாம், முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டாம், அந்த நாள்ல எந்த சைனும் பண்ண வேண்டாம். அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.